பாக்கியா, ஏன் என்னாச்சு?
ஐயோ, இந்த நண்டு ரசத்தை வச்சு குடிச்சிட்டேன் அமுதா, அப்படியே இழுத்துக்குது.
ஆ, கை காலா?
ஆ, கைகால் இழுக்கலடியே, இடுப்பு பக்கம் முடிச்சு இழுக்குது ஒரு பக்கம்.
ஆ,
உட்காரு.
உனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு வேற ஒரு பிரச்சனை.
உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நம்ம எங்கேயாவது ஒரு பக்கம் காசு கேட்டு போனோம்னா நம்ம கும்புறம் பாரு சாமி, இது தள்ளி நின்றுது.
ஆ, ஆமா. இ- ஆ
நம்ம கும்பிடாம ஒண்ணு விட்டுறோம் பத்தியா, நம்ம பீடை.
ஆறு பீடை.
ஆ, அது வந்து நம்ம காசு கேட்கறதுக்கு முன்னாடி போய் நிக்குது.
ஆ.
இந்த அப்ப எனக்கு முன்னாடி வந்து நிக்குது. நான் என்ன பேசுறேன்?
ஏன் என்னாச்சு?
எப்படி இல்ல
அம்மா, அவ கா
ஆ.
லாபரி, நம்ம ஒரு பக்கம் காசு கேட்க போனோம்னா கும்புற சாமி விலகி கும்பிடாத சாத்திரமும் பீடையும் முன்னாடி போய் நின்று கெடுத்து விட்டுருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆ. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, சாமி கும்பிடுறத விட்டுருங்க. இந்த பீடைய வச்சு கும்பிடுங்க.
சரி, என்
அப்ப நீ என்ன பண்றேன்னா, நாளைக்கு ஒரு சூடை வாங்கி வந்து ஊதுபத்தி வாங்கி வந்து ரெண்டு தேங்காய் பழத்தை உடைச்சு கும்பிட்டு போயிரு. அதான் அதே
ஐயோ, இவன் என்னடி,
அப்ப என்னைய தான் பீடைங்கிறீங்களா?
சொல்லிருச்சுல்ல. ஆஹ், மகாலட்சுமி தான்.
ஐயோ, இவன் என்னடி நீக்கு போட்டு கத்து போய் பேசிக்கிட்டு இருக்கிறா?
அட கடவுளே!